இன்சொலால் ஈரம் அளைஇப் படிறிலவாம் செம்பொருள் கண்டார்வாய்ச் சொல். சாலமன் பாப்பையா விளக்க உரை: அறமறிந்தவர் வாயிலிருந்து பிறந்து, அன்பு கலந்து உள்நோக்கம் இல்லாது வருவதே இனிய சொல். திருவள்ளுவர் இக்குறளில் கூறுவது, இனிமையான சொற்கள் என்பது வெறும் மென்மையான வார்த்தைகளாக அல்ல. அது எவரும் பாதிக்கப்படாத விதத்தில், கருணையுடன், உண்மையை துல்லியமாகத் தெரிவித்து பேசப்பட வேண்டும். இவ்வாறான வார்த்தைகள் அறத்தை உணரும் புத்திசாலி மனிதரின் வாயிலிருந்து வெளிவரும் பொற்கனிகள் போன்றவை. சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில் உண்மையான இனிய சொல் என்பது உள்ளத்திற்கு ஈரமூட்டும் நுட்ப உணர்வோடு கூடிய சொற்களாக இருக்க வேண்டும். அந்த சொற்களில் அன்பும் உண்மைத்தன்மையும் அர்த்தமும் இருக்க வேண்டும். இது வெறும் ஸ்வீட் டாக் அல்ல. உண்மையை மறைக்காத வகையில் மற்றவர் மனதை பாதிக்காமல் எளிமையாகச் சொல்லும் நல்ல முறையை குறிக்கிறது. இது அறத்தையும் கருணையையும் ஞானத்தையும் ஒருங்கே கொண்ட சொற்பாடலாகும்.